அவனிட நீயும் சொல்வாயா? இனி இவ்வழி வந்தால் சங்கதி ஒன்று அவனிட நீயும் சொல்வாயா? மல்லிகை பூவே மல்லிகை பூவே நீ கேளு, என் மன்னன் அவன் இவ்வழி போனதை நீ பாரு. வெள்ளி நிலாவே வெள்ளி நிலாவே நில்லாயோ, நீ போகும் இடம் அது என்னவரே காண்பாயோ. வெள்ளி நிலாவே வெள்ளி நிலாவே நில்லாயோ, நீ போகும் இடம் அது என்னவரே நீ காண்பாயோ. காண்பாய் என்றால் அன்றே காத்திருப்பாள் என்று சொல்வாயோ. மல்லிகை பூவே மல்லிகை பூவே நீ கேளு. தென்றல் காற்றே தென்றல் காற்றே நில்லாயோ, நீ வீசும் வழிதனில் மன்னவன் அவனை சந்தித்தாய். தென்றல் காற்றே தென்றல் காற்றே நில்லாயோ, நீ வீசும் வழிதனில் மன்னவன் அவனை சந்தித்தால் உன்னவள் உனக்காய் காத்திருக்காள் என்று சொல்வாயோ. உன்னையே நினைத்தே காத்திருப்பாள் என்று சொல்வாயோ. மல்லிகை பூவே மல்லிகை பூவே நீ கேளு, என் மன்னவனின் வழி போனது நீயும் பார்த்தாயா?
என்னம்மா துளசி, சௌக்கியமா இருக்கியா?
ம், சௌக்கியமா தான் இருக்கேன். சரி சரி, எங்க அப்பா தேடுவாரு, நான் வரேன்.
எங்க ஓட பாக்குற? அன்னைக்கு என் கன்னத்துல அடிச்சுட்டு ஓடிட்டல, இப்ப என்கிட்ட எக்க சக்கமா மாட்டிக்கிட்ட பாத்தியா?
ஐயோ, நான் உன்னை அடிச்சது தப்புதாயா, என்னை விட்டுறியா?
முடியாது முடியாது, என்ன மன்னிக்கவே முடியாது.
செய்த தப்புக்கு உன்னை எங்க அப்பா கிட்ட சொல்லி என்ன செய்யறேன் பாரு.
ஐயோ வேண்டாயா, உங்க அப்பா ரொம்ப மோசமான குணம் உள்ளவர். வேண்டாயா, நல்லா இருப்ப விட்டுறியா.
முடியாது முடியாது. நீ செய்தது பெரிய தப்பு, மகா பெரிய தப்பு.
ஐயோ
எங்க அம்மாவே என்ன அடிச்சது இல்ல தெரியுமா?
ஐயோ விட்டுறியா.
முடியாது முடியாது. உன்னை இப்பவே எங்க அப்பா கிட்ட கூட்டிட்டு போய் உன் கழுத்துல ஒரு தாலியை கட்டி உன்னை என் பொண்டாட்டியா.
நீங்க என்ன சொல்றீங்க?
துளசி, உன்னை சந்திச்ச நாள்ல இருந்து உன்னை பார்க்கணும்னு ஒரே ஏக்கமா இருக்கு.
நீங்க சொல்றது
உண்மை துளசி, உண்மை. உன்னை சந்திச்ச நாள்ல இருந்து உன்னை பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும், பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும் போல ஒரு தவிப்பு. ஏன் துளசி என்ன பத்தி
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
சொல்லு துளசி, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற?
ம் எனக்கு கூட உங்களை பார்த்ததுல இருந்து உங்க ஞாபகமாவே தான் இருக்குது. உங்களை மறக்கணும்னு நினைச்சா கூட முடியல.
அதுக்கு பேர் தான் காதல் துளசி. கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒன்ன தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவே பண்ணிட்டேன்.
இத பாருங்க, இத பாருங்க, இது மாதிரி ஆசையெல்லாம் எனக்கு வளர்த்து விடாதீங்க.
ஏன் துளசி, என் மேல உனக்கு ஆசை இல்லையா?
ஆசைதான், ஆனா அந்த ஆசை பேராசைங்க.
நான் பணக்காரன் என்பதை மனசுல வச்சுக்கிட்டு தானே நீ இதெல்லாம் பேசுற.
ஆமாங்க, நீங்க கோடீஸ்வரன், நான் ஒரு ஏழை. நீங்க சூரியன், நான் ஒரு சாதாரண விளக்கு. சூரியன்ல இருந்து சாதாரண விளக்கால ஒளியேத்த முடியாதுங்க.
துளசி, காதல் என்பது மேல் ஜாதி கீழ் ஜாதி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. பொங்கி வரும் கடல் வெள்ளத்துக்கு அணை போட்டாலும், சீறி வரும் புயலுக்கு அணை போட்டாலும் இந்த சின்ன இதயத்திலிருந்து காதலை கட்டி போட முடியாது துளசி.
ஆனா உங்க அப்பா
எங்க அப்பாவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டாரு.
அப்படின்னா எப்படிங்க நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அவர் என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன்.
வேண்டாங்க, வேண்டாம், இந்த ஆசையை மட்டும் விட்டுருங்க. நீங்க என்னால சொத்து சுகம் சுகம் எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்காக நீங்க கஷ்டப்பட வேண்டாம். என்னை மறந்துருங்க.
என்னால முடியாது துளசி, என்னால உன்னை மறக்க முடியாது. உன்னால என்ன மறக்க முடியுமா? ஏன் மௌனம் ஆயிட்டா? சொல்லு துளசி, உன்னால என்ன மறக்க முடியுமா?
இப்படி கேட்டா நான் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
நான் எங்க அப்பா இடத்துல நம்ம காதலை பத்தி சொல்றேன். அவர் ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்கலைனாலும் சரி, நீ தான் எனக்கு மனைவி.
நீங்க என் மேல வச்சிருக்க அன்புக்கு நான் உங்களுக்கு தியாகமா பண்ணலாங்க.
துளசி, நம்ம ரெண்டு பேரையும் எந்த சூழ்நிலையிலும் பிரிக்க முடியாது. இது சத்தியம்.
சரி, நேரமாச்சு, அப்பா தேடுவார், நான் வரேன்.
துளசி, நதியும் கடலும் சங்கமம் ஆயிட்டா அவை பிரியறதில்லை துளசி.
சூரியனும் கடலும் சங்கமமானாலும் சில நேரத்துல பிரிஞ்சுதானே ஆகணும்.
உம் நீ நல்லா பேச கத்துக்கிட்டியே.
பூவும் நாரும் ஒண்ணுதாங்க. சரி, நான் வரேன்.
கள்ளம் கபடு தெரியாத ஒரு கன்னி குயில்.
ஓஹோ, இப்பதாண்டி புரியுது என்னை ஏன் கட்டிக்க முடியாதுன்னு சொன்னேன்னு. தூ, காதலா பண்ற காதலு. ஏன் வலையில சிக்காத மீன் இன்னொருத்தன் கையில சிக்கிடுச்சா? பாக்குறேன்டி பாக்குறேன்.
பங்கஜம், என்ன பார்த்தும் பார்க்காம போறிய?
வேற எப்படியா போறது?
என்ன சௌக்கியமா இருக்குதியா? ஒரு நாள் நம்ம வீட்டு பக்கம் வரக்கூடாதா? இப்படி ஒரு நாலு வார்த்தை பேசினா உனக்கும் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும், எனக்கும் ஆறுதலா இருக்கும்.
ம். ஐயோ யோ, இப்பதானே பத்து பூரி சாப்பிட்டுட்டு நிக்க, உன்னை பார்த்து நான் விசாரிக்கணுமா?
என்னடா இது? சரி, அதை விட்டுடுவோம்.
சரி விட்டாச்சு.
மத்ததை கேட்கலாம் இல்ல?
மொத்ததான். ஐயோ, அப்படின்னா என்ன?
அதான் இது மற்ற ஒரு நாள் ஒரு வார்த்தை நம்மகிட்ட பேசக்கூடாதா?
அதுனா
ஒரு வார்த்தை.
ஒரு வார்த்தை. ஐயோ, நேத்து தானே நான் உன்னை பார்த்தேன், அப்புறம் நான் உன்கிட்ட என்ன என்ன பேசுறதுன்னு கேட்கேன்.
சரி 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 சரி, அதையும் விட்டுடுவோம்.
சரி விட்டாச்சு.
மத்ததை கேட்கலாம் இல்ல?
ஐயோ, நானும் பார்த்துட்டே இருக்கேன். மத்தது மத்த சொல்ற என்ன?
அது ஒரு நாள் நம்ம வீட்டு பக்கம் வந்துட்டு போதாமேன்னு ஒரு வார்த்தை பேசலாமல்ல?
ஒரு நாள் ம் ஆமாயா, காடு வா வாங்கிறது வீடு போவோங்கிறது. இந்த வயசுல உனக்கு எதுக்குயா இந்த ஆசை எல்லாம்?
பங்கஜம், என்ன நீ கிழவன் நான் சொல்ற?
நான் வேற சொல்லணுமா? இந்த ஊரே சொல்லுதே. ஐயோ ஏன்யா, அது உனக்கு வயசாச்சுல, அப்புறம் எதுக்குயா இந்த ஆசை எல்லாம்? வேணா ஒண்ணு பண்ணு, இந்த ஊர்ல வடக்கால போனா ஒரு முதியோர் இல்லம் இருக்கு, அங்க கிழவிங்க கூட பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு அழகா மாடர்னா இருப்பாங்களாயா. நீ அங்க போறியா? உன் அழகான பிகரை பார்த்து ஜோடி போடு.
பாத்தியா பாத்தியா, இதுதானே வேணாங்கிறது.
எதுதான் வேணுங்கிறது?
என்ன இப்படி கேவலப்படுத்தி பேசுறது?
அப்படியா? யோ இங்க பாரியா, இவ்வளவு நாளுக்கு முன்னால நீ கல்யாணம் பண்ணேன்னு வச்சுக்க, என்ன மாதிரி ஒரு பொண்ணு உனக்கு இருந்திருப்பான்.
நீயும் என் மேல வச்சிடு வச்சிடு.
அங்கே நின்னு ரொம்ப அவசரப்பட்டுறாதா. ஐயோ, நானும் உன் மேல வைக்கணும்னு ஆசையதாயா இருக்கேன். ஆனா உன் வெள்ள முடி, இது என்ன கொடையெல்லாம் வச்சு கழுவன் கணக்கா இருக்கான். உன் வயசு நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு.
வயசை பத்தி கவலைப்படாத பங்கஜம், நீ என் மேல வச்சிடு, என் மேல வச்சிடு.
சும்மா இந்த பாரியா, நீ கிளம்பி. உன் மேல இல்ல, நீ என் மேல கை வச்சேன்னு வச்சுக்க, இல்ல நான் உன் மேல கை வச்சேன்னு வச்சுக்க, நீ பப்புடு இருக்கியா, பப்புடு மாதிரி பொறிஞ்சு போயிடுச்சா உடஞ்சு போயிடுவான். அதனால உனக்கு இந்த ஆசை எல்லாம் வேண்டாம், விட்டுட்டு போயிடு.
கைய வைக்க போறியா என் மேல?
ஆமா, ஏன் இந்த பாரியா, கைய வைக்க முடியாது, காலை வைக்க முடியாது, மரியாதை என் மேல உள்ள ஆசை விட்டுட்டு போ.
தெரிஞ்சோ தெரியாமலோ இவன் மேல வருஷம் வச்சுட்டேன். பொம்பளை மனசுல அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரம்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் மனசுல இம்மி கூட நகர மாட்டேங்குது.
என்னையா அடி மேல அடி வச்சா அம்மி நகராதியா, எலும்பு இருக்கு அதுதான். இந்த பாரியா, இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனிமேல் என் பின்னால வந்தேன்னு வச்சுக்க வச்சுக்க கையா ரெண்டு.
மாரியாத்தா, நான் இது வரைக்கும் ஒரு முன்னூறு பொண்ணுகளுக்கு மாப்பிள்ளை செட்டப் பண்ணியிருப்பேன், முன்னூறு மாப்பிள்ளைகளுக்கு பொண்ணு செட்டப் பண்ணியிருப்பேன். ஆனா எனக்கு தான் இது வரைக்கும் ஒண்ணும் வாய்க்க மாட்டேங்குதே. என்ன நடு ரோட்ல புலம வச்சிட்டாளே,
என்னையா நேத்து வேற நல்லா தானே இருந்துரு, என்னாச்சு உமக்கு? நடு ரோட்ல புலம்பிட்டு நிக்கிறேன்.
என்ன நடு ரோட்ல புலம வச்சிட்டாளே அந்த பாவி மோ.
எந்த பாயமாவையா? யாரையா?
அதான் ஐயா அந்த மாரியாத்தா.
சரிதான், நான் நினைச்சே சரிதான். உமக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சு.
ஏய், எனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? எனக்கு பைத்தியம் பிடிக்கல, வைத்தியம் பிடிக்கல, நான் நல்லா தான்டா இருக்கேன்.
நான் நம்பவே மாட்டேன், உமக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு. வேணும்னா நான் கேட்டு பாரு. போய்
என்னய்யா இந்த பாய் இப்படி சொல்லிட்டு போறான்? அந்த குட்டியை நினைச்சா எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. அவளை நினைச்சு நினைச்சு எனக்கும் ஒரு மாதிரி கிறக்கம் போல தான் இருக்கு. ஒருவேளை அவளை நினைச்சு எனக்கும் பைத்தியம் பிடிச்சிடுமோ? சே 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 சே, என்ன பைத்தியம் சொல்லிட்டு போறானே அந்த பைத்தியம் இருப்பேன். அவன் ஒரு பைத்தியம், அவன் அப்பா ஒரு பைத்தியம், அவன் சித்தப்பா ஒரு பைத்தியம், அவன் குடும்பமே பைத்தியம், பைத்தியம் பைத்தியம்.
மாமா,
பாப்பா துரை உட்காரு.
நான் உட்கார்றது இருக்கட்டும், உடனே எனக்கும் துளசிக்கும் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க.
இப்ப ஏன்டா இப்படி என்னடா நடந்துச்சு? ஏன்டா இவ்வளவு அவசரப்படுற?
உங்க என்ன நடந்துச்சா? உங்க அருமம்மாவ என்ன பண்றா தெரியுமா?
டேய் ஆத்திரப்படாம பொறுமையா விஷயத்த சொல்லு.
உங்க அருமம்மாவ காட்டுக்கு புல்ல இருக்க போறேன்னு சொல்லிட்டு காதல் விளையாட்டு விளையாட போறா.
என்னடா சொல்ற?
என் ரெண்டு கண்ணால பார்த்ததைத்தான் நான் சொல்றேன். விஷயத்த சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அவளுக்கு ஜோடி யார் தெரியுமா? உங்க வீட்டு புள்ள எங்க வீட்டு புள்ள இல்ல, பண்ணையார் மகன் ஜான்.
டேய் துரை, நிஜமா தான் சொல்றியா?
என் ரெண்டு கண்ணால பார்த்ததைத்தான் சொல்றேன்.
அடி பாவி மவள, உன்னை அப்பாவையும் நினைச்சேன், நீ இப்படி கெட்டு போவேன்னு நினைக்கலையே. துளசி,
என்னப்பா ரொம்ப கோவமா இருக்கீங்க?
நீ இப்ப எங்க போயிட்டு வர்ற?
ம் நான் நம்ம தோட்டத்துக்கு புள்ள இருக்கதாப்பா போனேன்.
உள்ள இருக்க போனியா மானத்தை விக்க போனியான்னு கேளுங்க மாமா.
என்ன மச்சான் வாய் ரொம்ப நீளுது?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. காட்டுக்கு புள்ள இருக்க போன நீ பண்ணையார் எதுக்கு சந்திக்கிற?
அப்பா, நான் அவரு எதுக்கு வந்தாரு, நானும் எதுக்கு போனேன், அதனால பார்த்து பேசணும். அதுக்கு என்னப்பா இப்போ?
என்ன பேசுனீங்க ரெண்டு பேரும்?
எதுக்காக சத்தியம் பண்ணீங்கன்னு கேளுங்க மாமா.
ம் ஏன் இப்ப சுத்தி வளைச்சு கேக்குறீங்க? ஆயிரம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையா சொல்றேன், அவரு என்ன விரும்புறாரு, நானும் அவரை விரும்புறேன்.
சீ கழுத, காதலாம் காதல். பணக்காரங்களுக்கு அதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு. அவங்களுக்கு ஒரு மானக்கேடு வந்தா கடல்ல கரிச்ச கறி மாதிரி ஆயிரும். ஆனா அது நமக்கு வந்துன்னா மூணு தலைமுறைக்கு மறையாதும்மா.
ம் பணம் பணக்காரங்களும் மனுஷங்க தான்ப்பா.
பணக்காரங்களும் மனுஷன்தான், நாமளும் மனுஷன்தான். ஆனா நம்ம வாயை திறந்து ஒரு நியாயத்தை ஒழுங்கா பேச முடியாதும்மா. ஆனா அவங்க நினைச்சா ஊர் வாயை மூடவும் முடியும், திறக்கவும் முடியுமா?
அப்பா அவர் ரொம்ப நல்லவர்ப்பா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காருப்பா.
பாத்தீங்களா மாமா, அவன் சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டாளாம், இவன் மொத்தமா அவனுக்கு கொடுக்க போறாளாம். மானங்கட்ட சிறுக்கி.
யார பார்த்து மானம் கட்ட சிரிக்கன்னு சொல்றீங்க? இத பாருங்க, ஒரு பொண்ணு விருப்பம் இல்லைன்னு சொல்லியும் அவ பின்னாலேயே சுத்துறீங்க பாரு, நீங்க தான் மானம் கட்டவன்.
துளசி, அப்படி பேசாதம்மா. உன்னை துரை அவன் உன்னை கட்டி, அந்த தம்பி உன்னை கட்டிக்க ஆசைப்படலாம். ஆனா அது இந்த சமுதாயம் ஏத்துக்காதும்மா. இந்த விஷயம் பண்ணையாருக்கு தெரிஞ்சுன்னா அவர் நெருப்பா மாறிடுவாருமா. அவரை மீறி அந்த தம்பியால ஒண்ணும் பண்ண முடியாதும்மா.
இத பாருங்கப்பா, யார் தடுத்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் சரி, எங்க கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
இவ்வளவு சொல்லியும் உங்ககிட்ட இவ்வளவு சொல்லியும் மனசு மாறல இல்ல. இனிமேல் இந்த வாசப்படியை தாண்டி வெளியே போக கூடாது. மீறி போன உன் கால ரெண்டையும் தரிச்சிருவேன்.
அப்பா காலை வெட்டினாலும் சரி, இல்ல கழுத்தை வெட்டினாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, இத பாருங்கப்பா, நான் செத்தாலும் என் பக்கத்துல யாரையும் நெருங்க விட மாட்டேன். அப்படியே நான் செத்து போனாலும் என் உயிர் அவர் பின்னாலேதான் சுத்தி சுத்தி வரும்.
மாமா, உங்க பொண்ணு என்ன துரும்புன்னு நினைச்சு தூக்கி எறிஞ்சிட்டா. நான் துரும்பு இல்ல நெருப்பு என்றதை புரிய வைக்கிறேன்.
துரை.
வணக்கம் எஜமான்.
வாடா துரை, நம்ம அம்பாசடர் காரை ஒர்க் ஷாப்புக்கு அனுப்பி வச்சு எடுத்துட்டு வந்துட்டியா?
இல்லைங்க எஜமான், வேலை இன்னும் முடியல, சாயந்தாரம் தர்றேன்னு சொல்லி இருக்கான்.
என்னடா அவ்வளவு பெரிய ரிப்பேரா? வண்டி ரிலீஸ் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல. டேய், அந்த வண்டி எவன் தலையிலையாவது கட்டிட்டு புதுசா ஒரு டொயோட்டா காருக்கு ஏற்பாடு பண்ண.
சரிங்க ஐயா.
ஓ, எனக்கு எஸ்டேட் வரைக்கும் போகணும். நம்ம மாருதி கார் நிக்குதுல்ல, அதை புறப்படுறதுக்கு தயார் பண்ண.
ஐயா, தம்பி காலையில தோட்டத்துக்கு வண்டி எடுத்துட்டு போச்சுதுங்க.
யாரு? ஜானா? அவன் எதுக்கு இந்த நேரத்துல வண்டி எடுத்துட்டு தோட்டத்துக்கு போகணும்?
ஐயா
என்னடா
ஐயா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க கோவப்படுவீங்களோன்னு தான்.
என்னடா அப்படி கோவம் மாதிரி நீ விஷயத்த சொல்ல போற?
சிவா சொல்லு.
ஐயா, நம்ம தம்பியை பத்தின விஷயம்தான் ஐயா.
யாரு ஜான பத்தியா?
ஐயா, அவரு தோட்டத்துல தனியா ஒரு பொண்ணை சந்திக்கிறாரு.
இவ்வளவுதானா? இத போய் பெரிய விஷயமா என்கிட்ட சொல்ல வந்துட்டியா? டேய், பணக்கார வீட்டு பிள்ளைங்கடா, இதெல்லாம் சகஜம்டா.
ஐயா, பொண்ணு யாருன்னு கேட்டீங்கன்னா,
பொண்ணு யாரா இருந்தா நமக்கு என்ன? அவனுக்கு தோணுச்சதுன்னா அவன் விளையாடிட்டு போறான்.
ஐயா பொண்ணு
அவன் சந்தோஷத்தை நம்ம எதுக்கு கெடுக்கணும்?
ஐயா பொண்ணு என் மாமா பொண்ணு, என்னுடைய முறை பொண்ணு.
ஓ, சாமி கண்ணோட மகளா? அவ்வளவுதானே நீ கட்டிக்க போறதா சொன்ன?
ஆமாங்க ஐயா. எசக்க பொசக்க ஏதாவது ஆகி போச்சுன்னா
அதுக்கு என்னடா, அப்படி ஏதாவது ஆகி போச்சுன்னா என்கிட்ட வந்து அஞ்சோ பத்தோ வாங்கிட்டு போய் நல்ல ஒரு டாக்டரை பார்த்து கிளீன் பண்ணிட்டா போச்சு.
இவங்க விவகாரம் தெரியலைங்க ஐயா. அந்த பொண்ணுகிட்ட இவரு கல்யாணம் செஞ்சுக்கிறதா சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்காரு.
சத்தியம் என்னடா சத்தியம்? டேய், மீனை பிடிக்கிறவனுக்கு எந்த மீனை பிடிக்கிறதுக்கு தூண்டில்ல எந்த இறைய போடணும்னு ஒரு நியதி இருக்கு. அது மாதிரி என் பையனும் சத்தியம் பண்ணியிருப்பான். சமயத்துல சத்தியம் வந்து சாட்சி சொல்ல விடா போகுது.
இவங்க விவகாரம் தெரியலைங்க ஐயா. ஆனா அந்த பொண்ணு இவளைய இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒத்த கால நிக்கிறா. அதே மாதிரி தம்பியும் பிடிவாதம் பண்ணிட்டா.
ஓ, விஷயம் அந்த அளவுக்கு போயிடுச்சா? இவனை பார்த்து அவன் மயங்கினா சிக்கல் இல்லை, அவளை பார்த்து இவன் மயங்கிட்டான்னா வெள்ளம் தலைக்கு மேல போயிடும். துரை, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க ஐயா.
ஜான்,
என்னப்பா
இங்க வாப்பா, உன்னை பத்தி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
என்ன கம்ப்ளைண்ட்பா? யார் சொன்னது?
யார் சொன்னதுங்கிறது இருக்கட்டும், நீ நம்ம தோட்டக்காரன் சாமி கண்ணோட மகளை அடிக்கடி சந்திக்கிறியாமே?
ஆமாப்பா, உண்மைதான்.
நீ சந்திக்கிறது, பேசுறது, விளையாடுறது, இதுல ஒண்ணுமே தப்பு இல்லை. இத நாலு பேருக்கு தெரியாம ரகசியமா வச்சிருக்க தெரியாது
இதுல என்னப்பா ரகசியம் இருக்கு? என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருக்கும் தெரிஞ்சுதானே ஆகணும்.
அப்படின்னா
நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன்ப்பா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்ப்பா.
காதலிக்கிறேன்னா டேய், காதலிக்கிறேன்னு சொன்ன பாரு, அதோட நிறுத்திக்க. கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்ன பாரு, அது தப்பு.
இதுல என்னப்பா தப்பு? அந்த பொண்ணைய காதலிக்கிறேன், அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்க போறேன், இதுல என்ன தப்பு?
உனக்கு மனைவியா வரக்கூடியவளை தீர்மானிக்க வேண்டியவன் நான்.
நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதா அவளுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
சத்தியம், சத்தியத்தை உடம்புல போடு. எனக்கு மருமகளா வர்றதுக்கு அந்த பொண்ணுக்கு என்னடா அருகதை இருக்கு?
எனக்கு மனைவியா வர்றதுக்கு அவளுக்கு அருகதை இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உனக்கு மனைவியா வரக்கூடிய குடும்பம் எப்படி இருக்கணும், குலம் எப்படி இருக்கணும்ங்கிறது எனக்கு தெரியும். நம்ம குடும்பத்துல சம்பந்தம் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஜில்லாவிலே ஒரு பயலுக்கும் அருகதை கிடையாது.
அப்பா, நீங்க மனுஷனை விட பணத்தை பெருசா மதிக்கிறீங்க. பணத்தால மனுஷனை அழிக்கிறீங்க, பணத்தால சமூகத்தை அளக்குறீங்க.
ஆமாண்டா, ஒரு மனுஷனுடைய அளவுகோல் பணம் தாண்டா, ஒரு சமூகத்தினுடைய அளவுகோலும் பணம் தாண்டா, ஒரு நாட்டினுடைய அளவுகோலே பணம் தாண்டா. டேய், பணத்தால மனுஷனை வாங்கி மனுஷனுக்கு வித்து வாழ்க்கை நடத்துறவன்டானா
அப்பா, பணத்தால ஒரு வசதியான வாழ்க்கையை வாங்கிடலாம், ஒரு நல்ல இதயத்தை வாங்க முடியாது. பணத்தால வசதியான வாழ்க்கையை வாங்கிடலாம், ஆனா ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாங்க முடியாது. எனக்கு தேவையானது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு நல்ல இதயம், அவ்வளவுதான்.
ஜான். இறுதியா உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், அந்த பொண்ணை மறந்துரு. இல்ல நீ எனக்கு மகனா இருக்க முடியாது.
அப்பா,
என் சொத்துல ஒரு துரும்பு கூட உனக்கு கிடைக்காது.
நீங்க வேணும்னா எனக்கு அப்பா இல்லைன்னு இருக்கலாம், ஆனா நான் உங்க மகன்ங்கிறத யாராலும் மாத்த முடியாது. உங்க என்னுடைய முடிவுகளுக்காக, உங்க சொத்துக்களுக்காக என்னோட முடிவையும் மாத்த முடியாது.
மாத்த முடியாதா? நான் நினைச்சா நாளை விடியறதுக்குள்ள அந்த பொண்ணை மட்டும் இல்ல, அவ குடும்பத்தை இருந்த இடம் தெரியாம ஆக்கிருவேன்.
அப்படி ஒரு நிலைமை வந்தா என் சாவை உங்களால தடுக்க முடியாது.
ஓஹோ, விஷயம் இந்த அளவுக்கு வந்துருச்சா? உன்னை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.